நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். sun farms உக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த video பதிவில் ஒரு அருமையான கன்று மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. நம்ம சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா தவறாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம கால்நடைகளோட விற்பனை பதிவு வந்து வெவ்வேறு பதிவுகள் வந்து ரெகுலராக பதிவேற்றம் பண்ணுறேங்க. video பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. வாங்க video பதிவு கொள்வலாம். நம்ம வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா தலையீத்து கன்று மாடுங்க. இன்றைக்கி காலையில் தான் வந்து காளை கன்று ஓட்டிருக்குதுங்க. மாட்டோட பல்லமைப்புன்னு பார்த்தீங்கன்னா நான்கு பல் மாடுங்க. நல்ல மடிச டைப்பில் பார்க்குறக்கே நல்லா அருமையாக இருக்குதுங்க. தலையீத்துலேயே வந்து நல்ல கறவைத்திறன் வந்து எதிர்பார்க்கக்கூடிய மாடுன்னு சொல்லாங்க. நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம், நல்லா அருமையாக தலையீத்துலேயே வந்து நல்லா அருமையாக நிற்கக்கூடிய மாடுங்க. விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம், புதுக்கோட்டை டவுன் கலெக்டரேட் ஆஃபீஸ் அருகாமையிலே விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து ஐம்பத்தி ரெண்டாயிரம் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அனுசரித்து கொடுக்கறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குதுங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மறுமுறை பதிவு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.